இந்த வீடியோவில் நமக்கு ஒரு விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு குழப்பமாக இருந்தால் அல்லாஹ் கிட்ட இந்த தொழுகையை நம்ம தொழுது இந்த துஆவை ஓதி நம்ம கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அவன் நமக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவை காட்டுவான். அது என்ன தொழுகை, என்ன துஆ அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நமக்கு ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பது குழப்பமாக இருந்தால் இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதினால் இந்த விஷயம் நல்லதாக நமக்கு நல்லதாக இருந்தால் அல்லாஹ் அதை நமக்கு கொடுக்கின்றான். அது கெட்டதாக இருந்தால் அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றான். அது என்ன தொழுகை அப்படின்னா அதுதான் இஸ்திஹாரா தொழுகை. இஸ்திஹாரா தொழுகையை நாம் எந்த நேரத்தில் தொழுகணும், இந்த துஆவை நாம் எப்போது ஓதணும், தொழுத பிறகு நமக்கு முடிவு எப்படி தெரியும், தொழுகை இல்லாத பெண்கள் எப்படி இஸ்திஹாரா செய்யலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். இஸ்திஹாரா என்பது இரண்டு விஷயத்தில் எதை தேர்ந்தெடுப்பது என்று நமக்கு குழப்பமாக இருந்தால் திருமண விஷயமாக இருக்கட்டும், அல்லது வேலை விஷயமாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு பொருளை வாங்குவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பம் நமக்கு இருந்தால் அந்த நேரத்தில் எது சிறந்தது என்பதை அல்லாஹ்விடம் நாம் கேட்பதுதான் இஸ்திஹாரா தொழுகை. அனைத்து விஷயத்திலும் நாம் இஸ்திஹாரா செய்ய வேண்டும். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இதா ஹம்ம அஹதுக்கும் பில் ஹைர் ஃபல் யர்கா ரக்அத்தைன். ஒரு விஷயத்தை முடிவெடுப்பது நமக்கு குழப்பமாக இருந்தால் இஸ்திஹாரா நஃபில் இரண்டு ரக்அத் தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஸ்திஹாரா தொழுகையை எந்த நேரத்தில் நாம் தொழுகணும், இந்த துஆவை நாம் எங்கு ஓதணும் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். இஸ்திஹாரா தொழுகையை தொழக்கூடாத நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்திலையும் நாம் தொழுது கொள்ளலாம். இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு அத்தஹியாத் பின்பு சலவாத் ஓதிவிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இந்த துஆவை ஓதி பிறகு சலாம் கொடுக்க வேண்டும். சலாம் கொடுத்த பிறகும் இந்த துஆவை நாம் ஓதலாம். ஆனால் சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இந்த துஆவை ஓதுவதுதான் நமக்கு சிறந்ததாக இருக்கும். இஸ்திஹாரா துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபضலிகல் அலீம் ஃப இன்னக தக்திர் வலா அக்திர் வஅலம் வலா அலம் வ அன்த அல்லாமல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர கைருன் லி ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபக்திர் லி வ யஸ்ஸிர்ஹு லி சும்ம பாரிக் லி ஃபீஹி. அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருன் லி ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்திர் லியல் ஹைர ஹைசு கான சும்ம அர்லினி பிஹி. இந்த துஆவில் அல்லாஹும்ம இன்ன ஹாதல் அம்ர என்று கூறிய பிறகு நம்மளுடைய தேவையை இங்கு கூற வேண்டும். நமக்கு தெரிந்த மொழியில் நம்ம கேட்டுக்கொள்ளலாம். இந்த துஆ தெரியாதவர்கள் தொழுகையில் இதை பார்த்தும் ஓதிக்கொள்ளலாம்.
இதன் பொருள், யா அல்லாஹ், உன்னுடைய அறிவை கொண்டு உன்னிடத்தில் நான் நன்மையை கேட்கின்றேன், உன்னுடைய ஆற்றலை கொண்டு உன்னிடத்தில் ஆற்றலை கேட்கின்றேன். நிச்சயமாக நீதான் சக்தி உடையவன், நான் சக்தி இல்லாதவன். நிச்சயமாக நீதான் அறிந்தவன், நான் அறியாதவன். மறைவான விஷயங்களை நீதான் நன்கு அறிந்தவன். யா அல்லாஹ், இந்த காரியம் எனது மார்க்கத்திலும் எனது வாழ்விலும் இந்த காரியத்தின் முடிவிலும் நல்லதாக முடியும் என இருந்தால் அதை நீ எனக்கு தருவாயாக. அந்த காரியத்தை லேசாக்குவாயாக, அதில் நீ பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த காரியம் எனது மார்க்கத்திலும் எனது வாழ்விலும் இந்த காரியத்தின் முடிவிலும் கெட்டதாக முடியும் என இருந்தால் அதை என்னை விட்டும் திருப்பி விடுவாயாக, என்னையும் அதை விட்டு திருப்பி விடுவாயாக. எதில் எனக்கு நன்மை இருக்கிறதோ அதை எனக்கு தருவாயாக, அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும்படி செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு துவா. அடுத்து தொழுத பிறகு நமக்கு எப்படி முடிவு தெரியும்? அதை பற்றி யோசிக்காமல் அல்லாஹ்விடம் நாம் ஒப்படைத்து விட வேண்டும். அதற்கு பிறகு எந்த விஷயம் நடக்கின்றதோ அதை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான், அதில் நன்மை இருக்கிறது என அர்த்தம். நமக்கு குழப்பமாக இருந்த விஷயம் நடக்கவில்லை என்றால் அதில் தீங்கு இருக்கிறது, அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாத்து விட்டான் என்ற அர்த்தம். இது போன்றுதான் அல்லாஹ் நமக்கு காண்பித்து கொடுப்பான். தொழுகை இல்லாத பெண்கள் இஸ்திஹாரா துஆவை மட்டும் ஓதிக்கொள்ளலாம். ஒரே தொழுகையில் இரண்டு மூன்று விஷயங்கள் நமக்கு குழப்பமாக இருந்தாலும் அதையும் நாம் கேட்டுக்கொள்ளலாம். எந்த விஷயத்திற்காக நாம் தொழுகிறோமோ அதில் எது சிறந்ததோ அதை நமக்கு அல்லாஹ் தருவான். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.